ஆகஸ்ட் மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். என் கடவுளே, உம்மில் நம்பிக்கை கொள்கிறேன். நான் வெட்கமுற விடாதேயும், என் பகைவர் என்னை கண்டு நகைக்க விடாதேயும். உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை. காரணமின்றி துரோகம் செய்வோரே வெட்கத்திற்கு உள்ளாவர். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், வழிகளை எனக்கு கற்பித்தருளும். திருப்பாடல் 25:1-4 முடிவுள்ள வசனங்கள். ஆமெங்கள் அன்பு தகப்பனே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து உம்மை நோக்கி எங்கள் உள்ளத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்மையில் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். ஏனெனில் உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் வெட்கமுறுவதில்லை. அப்பா, இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களை வெட்கமுற விடாமல் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய தேவைகள் யாவற்றையும் நீர் நிறைவு செய்து அப்பா உம்முடைய தெய்வீக அன்புக்குள்ள உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எல்லா விதத்திலும் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்திருந்தீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் சென்ற விடமெல்லாம் எங்களை பாதுகாக்கும்படி நீர் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டீர். நாங்கள் சென்ற இடமெல்லாம் ஆண்டவரே நீர் எங்கள் பாதைகளை விசாலமாக்கினீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம் நீர், செய்து முடிக்கிற தெய்வம் நீர். எங்களுக்காக எங்களுடைய பாதைக்கு முன்பதாக சென்று வழிகளை ஆயத்தம் பண்ணுகிற தெய்வம் நீர். எங்களுக்காக ஆண்டவரே எங்கள் கண்கள் காணும்படி நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீர் விளங்க பண்ணுகிற தெய்வம் நீர், வாய்க்க பண்ணுகிற தெய்வம் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனுக்குரிய உம்முடைய அன்போடு, தாய்க்குரிய உம்முடைய அன்போடு, எல்லா உறவுகளுக்குரிய எல்லா மேலான உறவாய் நீரிருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களை அன்பு செய்கிறீர், எங்களை அரவணைக்கிறீர், எங்களை தூக்கி சுமக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை தாங்குகிறீர், எங்களை தப்பு வைக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கமுறுவதில்லை. ஆண்டவரை நோக்கி பார்ப்போர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே எங்களை ஒரு நாளும் நீர் வெட்கத்திற்கு உள்ளாக்குவதில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா ஏதோ தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் இணைந்து நீ பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி அந்த விண்ணக சேனையோடு பரலோக சேனையோடு இணைந்து நாங்களும் உம்மை ஒரு மனதாய் துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர், பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றவர், எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகிறார், எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கிறார் என்ற நம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக பாவிகளை ஒரு நாளும் புறம் தள்ளாத தெய்வம், பாவிகளை நல்வழிப்படுத்துகிற தெய்வம், எளியோருக்கு உம்முடைய வழிகளை கற்பித்து நீர் விரும்புகிறபடி எங்களை நடத்தி கொண்டிருக்கிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா ஒரு மனதாய் நாங்கள் உம்மை நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே எங்கள் நல்ல ஆயர், நீரே எங்கள் நல்ல மேய்ப்பர், நீரே எங்கள் நல்ல மீட்பர், நீரே எங்கள் நல்ல அரண், எங்கள் கேடகம், எங்கள் கோட்டை, எங்கள் கற்பாறை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு எல்லாமுமாயிருப்பதால் எதிலுமே நாங்கள் குறைபடுவதில்லை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அன்றாட தேவைகளை சந்தித்து அன்றாட தேவையான உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு வல்லமையும் ஆற்றலுமாய் கொடுத்து அந்த வார்த்தையில் நீர் உண்மையுள்ளவராய் நீதி உள்ளவராயிருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் உடனிருந்து பாதுகாக்க இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நத்தனியேலை கண்டு இவர் உண்மையான இஸ்ராயலர், கபடற்றவர் என்று சொல்லி அவரை குறித்து நீர் சான்று பகர்கிறீர். ஆமாண்டவரே, தான் அனுபவித்த உம்மை, தாம் அனுபவித்த உம்மை இதோ உம்முடைய அப்போஸ்தலர்களை அனைவரிடமும் பரப்புகின்றார்கள். தான் அனுபவித்த உம்மை, தாம் கண்டுகொண்ட உம்மை அவர்களும் கண்டுகொள்ள வேண்டும் என்று, எல்லாரும் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி ஏதோ உம்மை அறிமுகப்படுத்துகிறார் பிலிப்பு நத்தானியலுக்கு. ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நாங்கள் அனுபவித்த உம்மை, நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுவைக்கின்ற உம்முடைய பேரன்பையும் உம்முடைய பேரிரக்கத்தையும் என்னுடைய சகோதர சகோதரிகள் உணர்வு கொண்டு உணர்ந்து கொள்ளுமாறு, நாங்களும் கூட உம்மை அறிமுகப்படுத்துமாறு, உம்மை அடையாள காட்டுமாறு நாங்களும் கூட சாட்சிகளாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிலிப்பு நத்தானியலை பார்த்து இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டுகொண்டோம். நாசரேத்தை சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுவே என்று சொல்லி இதோ நத்தானியலை அழைத்து வந்து உயிருள்ள தெய்வமாகிய உம்மை அவர்கள் கண்டுகொள்ளும்படி செய்கின்றார். ஆமாண்டவரே, நாங்களும் கூட அப்படியாக இதோ உயிருள்ள தெய்வமாகிய உம்மை நாங்கள் அடையாளம் காட்டி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதோ இந்த நத்தானியலை பார்த்து உண்மையான இஸ்ராயலர் கபடற்றவர் என்று சொல்லி நீர் சான்று கூறுகிறீர். பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பதாகவே நீர் அத்தி மரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டுகொண்டேன் என்று சொல்லி இதோ நான் வருவதை நீர் எப்படி கண்டுகொண்டீர் என்று சொல்லி நத்தானியேல் கேட்டபொழுது நீர் அவருக்கு பதிலளித்தீர். ஆமாண்டவரே, நத்தானியேல் உம்மை அறிந்து கொண்டார், புரிந்து கொண்டார், உணர்ந்து கொண்டார். ரபி, நீரே இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்று சொல்லி இதோ உம்முடைய அடையாளத்தை அவர் கண்டு கொண்டார். நாங்களும் கூட அப்பா நத்தானியேலை போல உம்மையும் நாங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அடையாளம் கண்டு இந்த உலகிற்கு நாங்கள் உம்மை அடையாளப்படுத்த வேண்டும். அதற்காக தான் நீர் எங்களை அழைக்கிறீர். அதற்காக தான் ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையும் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையும் அழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த ஜெப வேளையில எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல நாங்கள் தருவோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய அழைப்பின் மேன்மையை நாங்கள் உணர்ந்து அப்பா ஒரு உண்மையான கிறிஸ்தவன் சீரத்துவ வாழ்க்கை வாழ விரும்புவன். இயேசுவை இந்த உலகத்திற்கு கொடுக்கிறவனாக, அறிவிக்கிறவனாக, அடையாளம் காட்டுகிறவனாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் உம்மை பிரதிபலிக்க எங்கள் சொல்லாலும் எங்கள் செயலாலும் எங்கள் நடத்தையினாலும் உமக்குகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மை இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்த தேவையான நம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் எங்கள் நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய கல்வாரி அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும், எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகளையும் நீர் நீக்கி ஒவ்வொருவருடைய இருதயத்திலையும் தெய்வீக அன்பினாலும் சமாதானத்தினாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் நீர் நிரப்புவீராக. ஒவ்வொரு நாளும் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடிகார கணவன் மனம் திரும்ப ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை கேட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற எல்லா தீமையான காரியங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக, அப்பா அதோ சமுதாய தீமைகள் நடந்து கொண்டிருக்கிறவே, உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் தேசம் முழுவதையும் கழுவி சுத்திகரிக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மனிதாபிமானத்திற்கு எதிராக இழைக்கப்படுகிற எல்லா விதமான அநியாயங்கள், அக்கிரமங்கள், தீமையின் ஆதிக்கங்கள் வேறறுக்கப்படும்படி உம்முடைய பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு எங்கள் தேசம், எங்கள் நாடு, எங்கள் திருச்சபை, எங்கள் குடும்பம், நாங்கள் வாழ்கிற சமுதாயம் சுத்திகரிக்கப்படும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து என் ஜெபம் கேட்கப்படுமா, என் ஜெபத்திற்கு பதில் கிடைக்குமா, என் கண்ணீர் துடைக்கப்படுமா என்று சொல்லி ஆதங்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுடைய கண்ணீர் நிறைந்த மன்றாற்றுக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. எல்லா தீமையின் ஆதிக்கங்களும் வேறறுக்கப்படுவதாக. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தினால குடும்பத்தினரால புறம் தள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தைகள், இளைஞர் இளம் பெண்கள், என் பெற்றோர் என்னை அன்பு செய்யவில்லை, என் குடும்பம் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, சமுதாயம் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, இது எனக்குரிய அதிகாரம், எனக்குரிய அடையாளம், எனக்குரிய அங்கீகாரம் நான் இன்னும் பெறவில்லை என்று சொல்லி இந்த சமுதாயத்தினுடைய அடையாளத்திற்காக, அங்கீகாரத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குழந்தைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இளைஞர் இளம் பெண்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில அப்பா உம்முடைய அன்பிலும் உம்முடைய பராமரிப்பிலும் உம்முடைய பிரசன்னத்திலும் நாங்கள் தொடர்ந்து வாழ எங்களை ஆசீர்வதியும். இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு கவலைகளோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரத்த கோட்டைகளை மூடி முத்திரையிடும். உம்முடைய மடிக்குள்ள தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புல மகிழ்ந்து களிகூர்ந்து நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.